ஹலோ, தெரியும், பணத்தோட வர சொல்லி எங்களை பைத்தியமாக்கிட்ட.
நான் தான் பேசுறேன்.
ஏன் இப்படி ஏமாத்தின?
அதிகமா பேசாத. நான் வந்தேன் ரெஸ்டாரண்ட்டுக்கு உங்க மூணு பேர் மட்டும் வர சொன்னா நாலு பேரா ஏன் வந்தீங்க? இப்போ சொல்றேன், நான் சொல்ற இடத்துக்கு நீங்க மூணு பேர் மட்டும் வரணும். என்ன மூணு பேரும் வராம நீ மட்டும் தனியா வந்திருக்க?
உனக்கு தேவை பணம் தானே, எத்தனை பேர் வந்தா உனக்கு என்ன?
அந்த பணத்தை உனக்கு முன்னாடி இருக்கிற ட்ரம்ல வச்சுட்டு போ. உண்மையை சொல்லிடுறேன், நான் தான் அந்த டிரைவரை கொன்னேன். என் ஒய்ஃபுக்கும் அவனுக்கும் தப்பான உறவு இருந்துச்சு. கொலை செஞ்சு தூக்கி போடும்போது நீங்களே வந்து செத்த மேல காரை ஏத்திட்டு பயந்தீங்க. நம்ம தமிழ்நாடு போலீஸ் என்னைக்கு இருந்தாலும் தப்பு செஞ்சவனை பிடிச்சிடும். அதுக்குள்ள வெளிநாடு போயிட்டா நான் தப்பிச்சிடலான்னு நினைச்சேன்.
Bloody rascal.
Ah, it's okay.
இவரது ஓகேவா சார்?
அந்த அம்மாவோடது?
அவங்களோட பாஸ்போர்ட் கேட்கறாருல சார், கொடுங்க ப்ளீஸ்.
அது
அந்த பர்தா ஓபன் பண்ணுங்க மேடம்.
என்ன
உங்ககிட்ட முக்கியமான விஷயமா என்கொயரி பண்ணணும். அவங்கள உங்களுக்கு தெரியுமா?
ஆஷா, என்னாச்சு? இவர் தான் சலீம். நான் இவர் தான் லவ் பண்றேன். எங்க காதல் பிரிக்கிறதுக்காக எங்க அப்பா என் பாஸ்போர்ட் அடிச்சிட்டாரு. என் ஹவுஸ்ல ஒர்க் பண்ற பொண்ணோட பாஸ்போர்ட்ல வந்து மாட்டிக்கிட்டேன். உங்களை நம்பி வந்திருக்கேன். என் நாட்டுக்கு திரும்பி போனா என் டெட் பாடியை நீங்க பாப்பீங்க.
எங்க நாட்டுக்குன்னு ஒரு பெருமை இருக்கு. எங்க நாட்டை நம்பி வந்த யாரும் கெட்டு போனது கிடையாது.
எங்க உயிரை கொடுத்தாவது உங்க காதல சேர்த்து வைப்போம். It's a promise.
ஏய், சங்கர் தப்பிச்சிட்டான். கடவுள் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவை நான். உள்ளே கடவுள் வெளியே மிருகம், விளங்க முடியாத கவிதை நான். சங்கர். ஐயோ, ரத்தத்துல எழுதியிருக்கான் பாரு.
ரத்தம்லாம் இல்ல, தக்காளி சாஸ்ல எழுதியிருக்கான்.
இப்படி எழுதியிருக்கிறத பார்த்தா அவன் மென்டல் ஆயிட்டான் போல இருக்கு.
அப்ப ரொம்ப நல்லதா போச்சு.
சார், இப்படியே புக்கை புரட்டிக்கிட்டே இருந்தா எப்படி சார்? என் ஃப்ரெண்டை காப்பாத்த ஒரு வழி சொல்லுங்க.
நானும் எத்தனையோ கேஸை வாதாடி ஜெயிச்சிருக்கேன். எவ்வளவோ சட்ட புத்தகங்களை படிச்சு முடிச்சிருக்கேன். ஆனா இந்த கேஸ் ரொம்ப ரிஸ்கா தெரியுதேம்மா.
காதலை இன்டர்நெட்ல சேர்த்து வைக்கிற இந்த நவீன காலத்துல இருந்துகிட்டு காதலை சேர்த்து வைக்கிறது கஷ்டம்னு சொல்றீங்க.
எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்ல, எப்படியாவது எங்க ஃப்ரெண்டை காப்பாத்துங்க.
எத்தனை லட்சம் செலவு பண்ணாலும் பணம் தான் வேஸ்டா செலவாகுமே ஒழிய உங்க ஃப்ரெண்டை நிச்சயமா காப்பாற்ற முடியாது.
இப்ப ஏதோ புதுசா வேலையை ஆரம்பிச்சிருக்கீங்க போல இருக்கு.
யார் சொன்னா?
ஏய், கேக்குறாங்க இல்ல சொல்லப்பா.
இத பாருமா, நாங்க ஒண்ணும் இழுச்ச வாயினே கிடையாது. நீங்க என்ன பண்றீங்க நாங்க ரூட் போட்டு கண்டுபிடிச்சிட்டோம். யார் சொன்னாங்க தெரியுமா? வக்கீல் எல்லாத்தையும் சொல்லிட்டானுங்க. உங்க வீட்டு பொண்ணுங்களுக்கு எதுக்கு இப்படி ஒரு வில்லங்கத்தனமான வேலைன்னு.
ஆஷா எங்க ஃப்ரெண்டுப்பா. ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக நாங்க அவளை காப்பாத்தலனா அப்புறம் நாங்க என்ன ஃப்ரெண்டுப்பா?
உங்களால முடிஞ்சா இதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, இல்லனா பேசாம இருங்க, நாங்களே பாத்துக்கிறோம்.
என்ன தாய்க்குலமே எதுவுமே பேசாம இருக்கீங்க? உங்களுக்கு உங்களை பிடிக்கலையா?
ஏய், எல்லாம் உங்க அப்பா குண்டஸ் பண்ற வேலைடி.
உங்க அப்பா மட்டும் என்ன, குச்சியில அரை கிலோ செத ஓட்டின மாதிரி தான் இருக்காரு.
உங்க அம்மா போட்ட தலையான மந்திரம் தாண்டி இதெல்லாம்.
ஏன் உங்க அம்மா மட்டும் தலையணை வச்சு படுக்கிறதே இல்லையா?
ஏய், watch your tongue, you stupid.
You stupid, your mother stupid, your father stupid.
Don't you ever drag my mom or my dad in this issue.
Hey, no, come on, don't try to act too smart.
So nerd. You only said, you are only said to help Asha, no?
<gasps> We?
Hey, Nandu.
You have no right to
You you try to put the blame on me.
இந்த பிரச்சனை எவ்வளவு தூரம் போகுது பார்க்கலாம் தான் இவ்வளவு நேரம் பேசாம இருந்தோம். எல்லாம் இந்த அப்பா அங்க பண்ற லொள்ளு.
ஏன் பொண்ணுங்கன்னா வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கணுமா? அவங்களுக்கு எது நல்லதுன்னு படுதோ அதையே செய்யட்டும்.
நல்லதா இருந்தா நம்மால முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு உதவியா இருப்போம்.
எவ்வளவு ஒத்துமையா இருந்தாங்க எங்க பொண்ணுங்க. அவங்கள போய் இப்படி சண்டை போட்டு வச்சிட்டீங்களே. உங்களை வாங்க வச்சுக்கிறேன்.
எங்க கூட்டு போற பகல்லையே?
இன்னைக்கு இருக்கு உங்களுக்கு விசேஷம், வாங்க.
ரொம்ப வருஷமாச்சு உங்ககிட்ட அடி வாங்கி.
இனிமே வாயை திறந்தீங்க உங்களை ஆத்தா வீட்டுக்கு அனுப்பிடுவேன்.
Hi Akash.
Hi Nandu, உன் ஃப்ரெண்டு ஆஷாவுக்கு ஏதோ ப்ராப்ளம்னு சொன்னியே, என்னாச்சு?
எங்களால முடிஞ்ச அளவுல ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரம் அவ ப்ராப்ளம் சால்வ் ஆயிடும்னு நினைக்கிறேன் Akash.
தூங்காமலே கனவு காண ஆரம்பிச்சிட்டியா?
இல்லையே.
வெக்கத்தை மறைக்க முடியுமா? உன் மூஞ்சி சொல்லுதே.
எவன் அவன்?
நான் சொல்லலைன்னா அடிப்பீங்களா?
சொன்னாலும் அடிப்போம்.
ம். ஆஷா நம்மள நம்பி வந்திருக்கா. அவ காதலை சேர்த்து வைக்கிற வரைக்கும் காதல், கனவு, பசி, தூக்கம் இது எதுவுமே நமக்கு வரக்கூடாது.
ஒரு நல்ல வக்கீல பார்த்து அவங்கள காப்பாத்தணும்.
நான் ரெடி. வாழ்க காதல்.
கஷ்டம்.
வாங்க தூதர் சார், வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
மாலைக்கும் சலாம்.
என்ன சார் நம்ம பசங்களுக்கு வேலையே கொடுக்கறது இல்ல?
ஆ, இப்ப வேலை கொடுக்க தான் வந்திருக்கேன்.
உட்காருங்க உட்காருங்க.
Thank you. எங்க நாட்டு மில்லியனர் பொண்ணு ஒண்ணு அப்பா அம்மா கௌரவத்தெல்லாம் மறந்துட்டு லவ்வுக்காக எங்க கண்ட்ரியை அசிங்கப்படுத்திட்டு வீட்டு வேலை செய்யற ஒரு இந்திய கூலியோட உங்க கண்ட்ரிக்கு வந்துட்டாங்க. அதனால எங்க நாட்டுக்கு அவமானமா போச்சு.
அவளை திருப்பி அனுப்புற பொறுப்பை அவங்க ஃபாதர் என்கிட்ட கொடுத்துருக்காங்க. நாங்க அதை உங்ககிட்ட கொடுத்துருக்கோம்.
அவளை உயிரோட ஒப்படைக்கணுமா, உயிர் இல்லாம ஒப்படைக்கணுமா?
அவளை உயிரோட திருப்பி அனுப்பணும். எங்க சட்டத்துக்கு தண்டனை கொடுத்துட்டு வந்துட்டா. அவளை எங்க கண்ட்ரில எங்க சட்டப்படி தான் கொல்லணும்.
இப்போ அவ கோர்ட்டு கேஸ்ல மாட்டியிருக்கா. சட்டம் உங்களுக்கு சட்டை பாக்கெட் மாதிரி. அவளை எங்க கண்ட்ரிக்கு அனுப்புங்க. உங்ககிட்ட வந்து கோடி கோடியா தினார் கொட்டுறோம்.
ஒரு வெளிநாட்டு கேஸ் ஒண்ணு வந்திருக்கு. பெரிய மில்லியனரோட பொண்ணு ஓடி வந்துடுச்சான். எத்தனை மில்லியன் வேணாலும் தரேன்றாங்க. பொண்ணை திருப்பி அனுப்பணுமா? நீ தான் கருப்பாட்டு குட்டியாச்சே, முடிச்சிடலாமா?
அந்த பொண்ணு கேஸ் சம்பந்தமா தான் விசாரிச்சுட்டு வரேன்.
சட்டத்தால முடியுமான்னு பாரு. ரவுடிங்க வேணுமா? பசங்களை கூட்டிட்டு போ. கடைசி நேரத்துல வந்து முடியலன்னு சொல்லி என்ன டார்ச்சர் பண்ணக்கூடாது. நம்மளோட பலமே சட்டத்தோட பலவீனத்துல தான் இருக்கு. சட்டத்துல எத்தனையோ ஓட்டை இருக்கு. ஏதாவது ஒரு ஓட்டை வழியா இந்த கேஸ் முடியுமான்னு பாரு.
ஃப்ரெண்டுங்கிறீங்க, ஃப்ரெண்டுக்காக வாதாட ஏதாவது வக்கீல் வச்சிருக்கீங்களா?
எத்தனையோ லாயர்ஸ் கேட்டு பார்த்துட்டோம் சார், யாருமே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
காதல் ஒரு வெங்காயம், உரிக்க உரிக்க ஒண்ணுமே இல்லை. இதுக்கு போய் நாடு விட்டு நாடு ஓடி வந்தேன்னு சொன்னா எந்த வக்கீல் தான் வாதாட முன் வருவான் your honour?
Police துறையால் கைது செய்யப்பட்டிருக்கும் சலீம், ஆஷா பேகம் இருவரையும் பதினைந்து நாட்கள் போலீஸ் காவலில் வைத்து விசாரிக்க உத்தரவிடுகிறேன். ஏமா போங்கம்மா, எவ்வளவு நேரம் தான் பார்த்துட்டே இருப்பீங்க? யோ, அவங்க ரெண்டு பேரும் ஜீப்ல ஏத்து.
ஏன் சார் என்ன விரட்டுறீங்க? கொலையா பண்ணிருக்காங்க, விசாரிக்க தானே கூட்டிட்டு போறீங்க. அப்படி என்னத்தை விசாரிக்கிறீங்கன்னு நாங்களும் பாக்குறோம்.
என்னம்மா கைய நீட்டுற?
இது பாருங்க,
எங்க வேதனை உங்களுக்கு தெரியாது. அவ ஏதோ டென்ஷன்ல பேசிட்டு இருக்கா. எந்த தப்பு?
ஓஹோ, உங்களுக்கு டென்ஷன் வந்தா போலீஸ் கிட்ட காட்டுவீங்க. எங்களை பத்தி தெரியும்ல, மரியாதை கெட்டு போயிடும்.
மரியாதை பத்தி நீங்க பேசுறீங்களா?
பேசாம இருங்க. உங்களால என்ன பண்ண முடியும்? கூட்டிட்டு போங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
என்னம்மா கலாட்டா பண்ண வந்திருக்கீங்களா? பேசாம வாயை மூடிட்டு போயிடுங்க, இல்ல உங்களை தூக்கி உள்ள தள்ளிடுவேன்.
Very good. போலீஸ்னா இப்படி இருக்கணும். யாருன்னா பேசுனாங்க உடனே தூக்கி உள்ள போட்டுக்கணும். இந்த காக்கி சட்டையை போட்டுக்கிட்டு என்ன பண்ணாலும் யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்கன்னு நினைப்பு. இந்த சட்டையை போட்டுக்கிட்டாதான் உங்களுக்கு பவர். பொண்ணுங்க அப்படி இல்ல. அவங்க மேல கை வச்சு பாருங்க, அவங்க பவர் என்னன்னு தெரியும்.
என்னம்மா பண்ணார் இருந்தாலும் அடிச்சாரா? பேர் என்ன? ஏசி பிரதாப். கையை பிடிச்சிட்டாரா? அசிங்கமா பேசினாரு இல்ல? தைரியமா சொல்லுங்க, நான் இருக்கேன். என்ன சார் கேஸ் போட்டுட்டா வேண்டாமா?
இந்த அம்மா நம்ம வேலைக்கு ஆப்பு வச்சிரும் போல இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் கூட்டு வாயா.
வாங்க sir.
மேடம் நீங்க?
Oh, I'm sorry, I'm Chandralekha, lawyer. உங்க ஃப்ரெண்டை பத்தி கவலைப்படாதீங்க. இன்னைக்கு உலகத்துல இருக்கிற எல்லாருடைய கண்ணும் அவன் மேலதான் இருக்கு. நான் உங்க ஃப்ரெண்டுக்காக ஆஜராகிறேன்.
Thank you so much.
Thank you very much.